உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னை உலகநாயகன் என்று கூப்பிட வேண்டாம் என்று கமலஹாசன் சொன்னாலும் கூட அவருடைய ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க. சரி, உலகநாயகன் தான் கூப்பிட மாட்டோம் சார், உங்களை விண்வெளி நாயகன்னு மணிரத்னம் பேர் வச்சார் பார்த்தீங்களா, அதை வச்சு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. சிவகார்த்திகேயனோட பார்த்தீங்கன்னா அந்த அமரன் படத்தோட சக்ஸஸ் விழாவில் வந்து அதை சொல்லியிருந்தாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தக் லைஃப் எப்போனா ஜூன் அஞ்சாம் தேதி. கமல் ரசிகர்களுக்கு வந்து இன்னும் மூணு மாதம் வந்து அந்த என்ன சொல்றது வெயிட்டிங் இருக்குது. ஆனால் போன வருடம் கமலுக்கு indian 2 தோல்வி அடைஞ்சிருச்சே அப்படிங்கிற அந்த வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வருத்தத்தில் ஒரு சின்ன ஆறுதல் என்ன கிடைச்சுன்னா, பிரபாஸோட kalki படத்தில் கமல் உள்ள நடிச்சிருந்தாரு. ஆனால் ஒரு சீனோ ரெண்டு சீன் தான் வருவார். அந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் அவரு தான் செகண்ட் பார்ட்டுக்கான லீடாக அமைஞ்சு செகண்ட் பார்ட்டு முழுக்க முழுக்க அவர் தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி கதையை வந்து பண்ணியிருந்தார் நம்ம நாக் அஸ்வின். ஸோ இப்போ இந்த kalki படத்தோட இரண்டாம் பாகத்தை ஆரம்பிக்க போறார்கள். இதில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே Kamal versus Prabhas, Prabhas versus Kamal இதுதான் இருக்க போகுது. ஏன்னா இந்த படத்தில் கமல் தான் மெயின் வில்லனால கமலோட கால் ஷீட் வந்து ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கமலும் பார்த்தீங்கன்னா முதல் பாகத்துக்கு ஒரு மூன்று நாட்கள், இரண்டாம் பாகத்துக்கு வெறும் பதினேழு நாட்கள் வந்து கொடுத்திருந்தாரு. ஆனால் சம்பளம் நூறு கோடி நூற்றம்பது கோடிங்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாகத்துக்கான ஷூட்டிங்கை வந்து முடிவு பண்ணிட்டாங்க. எப்போ அப்படின்னு வர்ற மே பதினஞ்சாம் தேதி தான் இந்த kalki இரண்டாம் பாகத்துக்கான ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறாங்க. குறிப்பாக இந்த முதல் ஷெட்யூல்லையே கமலோட போர்ஷன்ஸையும் நம்ம அமிதாப் பச்சனோட போர்ஷன்ஸையும் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இரண்டாம் பாகத்தில் அமிதாப் பச்சனுக்கு பெரிய வேலை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா இரண்டாம் பாகம் முழுக்க முழுக்க நம்ம ஹீரோ பிரபாஸுக்கும் வில்லன் கமலஹாசனுக்கும் நடக்கிற அந்த ஒரு போர் தான் படம் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தில் இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்லையே கமலுக்கான அந்த பதினஞ்சு பதினேழு நாட்கள் ஷூட்டிங் டேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதில் பதினஞ்சு நாட்களை வந்து எடுக்கிறாங்களாம். அதே மாதிரி அமிதாப் பச்சன்ட்டையும் பதினஞ்சு நாட்கள் டேட்டை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே கிட்ட ஒரு பத்து நாட்கள் கழித்து ஹீரோ பிரபாஸ் வந்து ஷூட்டிங்கை கலந்துக்கிறாரு. ஸோ இதுதான் kalki இரண்டாம் பாகத்துக்கான ஷூட்டிங் அப்டேட். நம்ம உலகநாயகன் கமலஹாசன் மெயின் வில்லனா நடிக்கிறாரு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான மோதல் ஃபேஸ் ஆஃப் சீன்ஸு நம்ம பிரபாஸுக்கும் கமலுக்கும் இருக்க போகுது, அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமையப்போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்தே பார்ப்போம்.